அனைவருக்கும் வணக்கம். பதிவு மூப்பு அடிப்படையில் உடற்கல்வி ஆசிரியர்கள் பணி வழங்க கோரி ஆர்ப்பாட்டம், அதற்கான அறிவிப்பும் வந்திருக்குங்க. ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதற்கு மீண்டும் ஒரு மிகப்பெரிய அளவிலேயே உண்ணாவிரத போராட்டம் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். பதிவு மூப்பு அடிப்படையில் சீனியாரிட்டி அடிப்படையில் ஆசிரியர் பணியிடங்களை நியமிக்கணும், உடற்கல்வி ஆசிரியர் பணியிடங்களை நியமிக்கணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு நேற்று சென்னையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்திருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்கலாம். சென்னையில் பதிவு மூப்பு அடிப்படையில் உடற்கல்வி ஆசிரியர் பணி வழங்க கோரி சென்னையில் பட்டதாரி ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. ஸோ பதிவு மூப்பு அடிப்படையில் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு உடற்கல்வி ஆசிரியர் பணி வழங்க வலியுறுத்தி தமிழ்நாடு பாதிக்கப்பட்ட பதிவு மூப்பு வேலையில்லா உடற்கல்வி ஆசிரியர் சங்கம் சார்பாக சென்னை எழும்பூரில் நேற்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதுங்க. சங்க தலைவர் பால்செல்வன் பங்கேற்ற உள்ளிட்ட 50 பட்டதாரிகள் இதில் பங்கேற்றாங்க. ஆர்ப்பாட்டத்தின் குறிப்பிட்ட சங்க தலைவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை குறித்து இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. பட்டதாரி ஆசிரியர் வேலை கிடைக்காமல் இருப்பது வருத்தத்திற்குரிய விஷயம் இருக்கு. TET தேர்வுக்கு புதிதாக படித்துக்கூடிய இளைஞர்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஆனால் 40 வயதுகளை கடந்த களத்தில் நிற்கும் எங்களை போன்ற பட்டதாரி ஆசிரியர்களுக்கு கடினமாக ஒன்றாக இருக்கு. ஸோ இந்த முறையில் இன்றைக்கு நிகர்த்தியாக இருக்கிறோம். இன்னைக்கு நாங்க நிவர்சனமாக இருக்கிறது எங்கள் பொருளாதாரத்துல தத்தளித்து சிறப்பு தேர்வுகளில் இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறப்பு தத்தளித்து இருக்க பொருளாதாரத்திலையும் நாங்கள் தத்தளிக்கிறோம். இதனால சிறப்பாசிரியர் தேர்வுகள், ஸ்பெஷல் டீச்சர், இந்த மாதிரி சிறப்பாசிரியர் எங்களுக்கு எழுத்து தேர்வு வந்து பொருத்தமற்ற ஒன்று எக்ஸாம் வைக்கிறது ஒரு பொருத்தமே கிடையாது. ஸோ நாங்கள் உடற்கல்வி சொல்லி தரப்போகிறோம். எங்களுக்கு எதுக்கு Tamil, English, maths and science, social இந்த மாதிரி எக்ஸாம், லாங்குவேஜ் சப்ஜெக்ட் டெஸ்ட் இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து சேர்க்கப்படுகிறது. இது அரசு நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி உடற்கல்வி ஆசிரியர் காலி பணியிடங்கள் உடனடியாக நிரப்ப நடவடிக்கை எடுக்கும் குறை கூறி சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுக்க போவதாக அறிவிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்க விஷயங்க. ஆசிரியர் பணி நியமனத்துல தொடர்ந்து இந்த நியமனத்துல இந்த தேர்வு எழுதி சீனியாரிட்டி அடிப்படையில போஸ்டிங் போடணும் அப்படின்றது எங்களுடைய கோரிக்கையா இருக்கு. அரசு என்ன முடிவெடுக்கிறத பொறுத்து பார்த்துருக்கலாம். அதே மாதிரி அடுத்த கட்ட போராட்டம் உண்ணாவிரதம், இந்த மாதிரியான ஆர்ப்பாட்டம் உண்ணாவிரதம் சொல்லிட்டு அடுத்த கட்டமா என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு தெரியல. ஸோ அடுத்த கட்ட தகவல்களை பார்க்கலாங்க. கண்டிப்பா எங்களுக்கு பணி வழங்குற வரை நாங்கள் உண்ணாவிரத போராட்டத்தை ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நண்பர்களே, இந்த தகவல் பிடித்திருந்தா உங்களை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.